நம்மளுக்கு இன்று தரப்பட்டிருக்கின்ற வாசகமானது திருத்துதர் பவுல் எழுதிய திமோத்தேயுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து தரப்பட்டுள்ளது. இதனை வாசிக்க நாம் கவனமுடன் அதற்கு செவிமடுப்போம்.
நாம் இயேசுவோடு இறந்தோமானால் அவரோடு வாழ்வோம். திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 8 முதல் 15 முடிய. அன்பிற்குரியவரே, தாவீதின் மரபில் வந்த இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் பெற்று எழுந்தார் என்பதே என் நற்செய்தி. இதனை நினைவில் கொள். இந்நற்செய்திக்காகவே நான் குற்றம் செய்தவனைப் போல சிறையிடப்பட்டு துன்புறுகிறேன். ஆனால் கடவுளின் வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் மீட்பையும் அதனோடு இணைந்துள்ள என்றுமுள்ள மாட்சியையும் கிறிஸ்து இயேசு வழியாக அடையுமாறு நான் அனைத்தையும் பொறுத்து கொள்கிறேன். பின்வரும் கூற்று நம்பத்தகுந்தது. நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். நாம் நம்பத்தகாதவரெனினும் அவர் நம்பத்தகுந்தவர். ஏனெனில் தம்மையே மறுதலிக்க அவரால் இயலாது. இவற்றை நீ அவர்களுக்கு நினைவுறுத்து. வெறும் சொற்களை பற்றி சண்டையிடுவது பயனற்றது. அது கேட்போரின் அழிவுக்கு ஏதுவாகும் என கடவுள் முன்னிலையில் சான்று பகர்ந்திடு. நீ கடவுள் முன் ஏற்புடையோனாக நிற்க முழு முயற்சி செய். உண்மையின் வார்த்தையை நேர்மையாய் பகுத்து கூறும் பணியாளாகிய நீ வெட்கமுற வேண்டியதில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 25. உம் பாதைகளை ஆண்டவரே நான் அறிய செய்தருளும்.
உம் பாதைகளை ஆண்டவரே நான் அறியச் செய்தருளும்.
உம் பாதைகளை ஆண்டவரே நான் அறிய செய்தருளும்.
உம் பாதைகளை ஆண்டவரே நான் அறியச் செய்தருளும்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறிய செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள்.
உம் பாதைகளை ஆண்டவரே நான் அறியச் செய்தருளும்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உம் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய்யுணர்வு தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடு கடைபிடிப்பேன். அல்லேலூயா.
ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லேன். உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி 12வது பிரிவு, பிரிவு 12 வாக்குகள் 28-இலிருந்து 34 முடிய.
அக்காலத்தில் மறைநூல் அறிஞருள் ஒருவர் இயேசு சதுசேயர்களுக்கு நன்கு பதில் கூறிக் கொண்டிருந்ததைக் கண்டு அவரை அணுகி வந்து, அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்டார். அதற்கு இயேசு, இஸ்ராயலரே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே ஆண்டவர். உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக என்பது முதன்மையான கட்டளை. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்பது இரண்டாவது கட்டளை. இவற்றை விட மேலான கட்டளை வேறு எதுவும் இல்லை என்றார். அதற்கு மறைநூல் அறிஞர் அவரிடம், நன்று போதகரே, கடவுள் ஒருவரே, அவரை தவிர வேறு ஒரு கடவுள் இல்லை என்று நீர் கூறியது உண்மையே. அவரிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல அடுத்திருப்பவரிடம் அன்பு செலுத்துவதும் எரிபலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று கூறினார். அவர் அறிவுத்திறனோடு பதிலளித்ததைக் கண்ட இயேசு அவரிடம், நீர் இறையாட்சியினின்று தொலைவில் இல்லை என்றார். அதன்பின் எவரும் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கொடுக்கப்பட்டிருக்கின்ற கட்டளைகளிலேயே பெரிய கட்டளை எது? இதுதான் இன்றைய நாளினுடைய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதற்கான பதிலையும் ஆண்டவரே கூறுகின்றார். அதோடு நாம் பார்க்கின்றோம், எரி பலிகளையும் மற்ற பிற பலிகளையும் விட இதுவே மேலானது என்று கூறுகின்ற வார்த்தையையும் நாம் இந்த நாளினுடைய நற்செய்தியிலே வாசிக்க பார்க்கின்றோம். எரி பலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது கடவுளை அன்பு செய்வது. கடவுளை அன்பு செய்கிற எந்த ஒரு மனிதனும் அந்த அன்பு உண்மையாய் இருக்குமேயானால் தன்னையும் தன்னை சார்ந்த பிறரையும் அவன் அன்பு செய்வான் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் கடவுளை நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு மற்றவர்களை வெறுக்கிற எவனுமே பொய்யர் என்று யோவான் தன்னுடைய திருமடலிலே கூறியிருக்கின்றார். எனவே அப்படிப்பட்ட ஒரு பொய்மையான வாழ்வுதான் நான் கடவுளை அன்பு செய்கிறேன், ஆனால் மற்ற பிற ஆன்மாக்களை நான் அன்பு செய்ய மாட்டேன், அவர்கள் எனக்கு பிடித்தமானவர்கள் அல்ல கடவுள் ஒருவர் மட்டுமே எனக்கு போதும் என்று எவன் ஒருவன் சொல்லுவானேயானால் அவன் பொய்யன் என்று வேதத்திலே கூறப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். எனவே தன்னன்பு, பிறர் அன்பு, கடவுள் அன்பு, இது இந்த அருமையான ஒரு முக்கோணமான ஒரு நல்ல மூன்று விதமான அன்பு என்பது எல்லாவற்றையும் விட மேலானது, உயர்ந்தது என்பதைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. நான் உண்மையிலேயே கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் நான் என்னையும் என்னிலே இருக்கின்ற அந்த இறைவனையும் என் சாயலிலே என்னைப் போல கடவுளினுடைய சாயலிலே படைக்கப்பட்டிருக்கின்ற மற்ற பிற ஆன்மாக்களையும் நான் அன்பு செய்வது என்னுடைய கடமையும் பொறுப்புமாகும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு விடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இத்தகைய ஒரு நல்ல மேலான அன்பு இன்றைக்கு மிகவும் அவசியமானது என்பதனை உணர்ந்து வாழ்விலே இந்த அன்பை உறுதிப்படுத்த உறுதி எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவருடைய மேலான ஆசீர் எந்நாளும் எப்பொழுதும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தும். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.